சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்க இருக்கிறோம்னா கொளத்தூர் விநாயகபுரத்துல லேண்ட் வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட ஒரு அழகான லேண்டு பார்க்க போறோங்க. லேண்டா வேணாலும் கொடுக்க நாங்கள் ரெடியா இருக்கோம். அதே சமயம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கவும் நாங்கள் ரெடியா இருக்கிறோம். ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் இப்போ கையில இருக்குதுங்க. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு லேண்ட் இருந்துச்சு. அதை வந்து சப்டிவிஷன் பண்ணி அப்ரூவ் வாங்கி ஒரு ஆஃப் கிரவுண்ட் கொடுத்தாச்சு. பேலன்ஸ் இருக்கிற ஆஃப் கிரவுண்டுக்கு தான் இந்த வீடியோவே. தேவைப்பட்டா லேண்டா நீங்க வாங்கிக்கலாம். இந்த மெயின் ரோட்ல இருந்து கரெக்டா ஒரு ஒன்னே கால் கிலோமீட்டர்ல ஒரு விஐபி ஏரியால நம்ம லேண்ட் பார்க்க போறோம். லேண்டா நீங்க வாங்கினீங்கன்னா அறுபத்தாறு லட்ச ரூபாய். கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டி தர மாதிரி இருந்தா நீங்க வாங்கினீங்கன்னா ஒரு தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு நம்ம பண்ணி தர ரெடியா இருக்கோம். அதே சமயம் கிரவுண்ட் ஃபர்ஸ்ட், தரைத்தளம் முதல் தளம் ஃபர்ஸ்ட், மொத்தம் வந்து கிரவுண்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் கட்டி தர மாதிரி இருந்தா ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் நம்ம கோட் பண்றோம். வாங்க, அதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவை பார்த்துடலாம், லேண்டை பார்த்துடலாம். உங்களோட மேலான ஆதரவுக்கு நன்றி. ஒரு லேண்டு சேல்ஸ் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு லேண்டு மட்டும் தான் இருக்குது. சவுத் ஃபேசிங். வாங்க ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். கைஸ், இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா விநாயகபுரம் பஸ் டிப்போ. இது பஸ் டிப்போல இருந்து கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் கிலோமீட்டர் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து பாத்தீங்கன்னா வசந்த் அண்ட் கோ வைரம் பிரியாணி, ரொம்ப ஃபேமஸான லேண்ட்மார்க் இந்த ஏரியால. இப்போ நீ ரைட் ஹேண்ட் சைடுல பாக்குறது City Union Bank, I C I C I bank, super market எல்லாமே இருக்குது மக்களே. கங்கா ஸ்வீட்ஸு, ஒயிட் பேலஸ், இந்த மாதிரி பெரிய வளர்ந்து வர்ற ஏரியாக்கான அனைத்து சிறப்பம்சங்களும் விநாயகபுரத்தில் இருக்குது. கை கெட்டுற தூரத்துல உங்களுக்கு அனைத்து விதமான விஷயங்களும் கிடைச்சிரும். அன்னை சூப்பர் மார்க்கெட் இருக்குது. ஹாய் வியூவர்ஸ், இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏரியாவோடைய ஆர்சி, அதே சமயம் ஆர்டபிள்யூடி பெரிய நிறுவனத்தோடைய ஒரு பெரிய மாபெரும் அபார்ட்மெண்ட்ஸோடைய வேலைகள் நடக்குது. இந்த ஏரியால இருந்து ஒரு நல்ல கனெக்டிவிட்டி இருக்குது. அண்ணா நகர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்ல நம்ம டச் பண்ணிடலாம். கொளத்தூர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர்ல இந்த ஏரியால இருந்து டச் பண்ணிடலாம். இந்த மாதிரி பெரிய நிறுவனங்கள்லாம் வந்து இங்க அப்பார்ட்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸ் ரேட்டுக்கு நம்ம தனி வீடே தர்றோங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா பெரம்பூர் வந்து இங்க இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர்ல டச் பண்ணிடலாம். விநாயகபுரம் வந்து விநாயகபுரத்துல இருந்து கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாதாவரம் வந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர்ல டச் பண்ணிடலாம். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க இந்த ஓவர் பிரிட்ஜ் வந்து பாத்தீங்கன்னா தாம்பரம் ஓவர் பிரிட்ஜ். இதுல ஏறினீங்கன்னா கரெக்டா வந்து ஒரு இருபது கிலோமீட்டர்ல நம்ம தாம்பரத்தை டச் பண்ணிடலாம். இந்த பிரிட்ஜ்ல இருந்து கரெக்டா நம்ம சைட்டுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுநூறு எட்நூறு மீட்டர் தான் வரும். கேஸ், நம்ம வந்து ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்துல ஏரியாவோட வியூ பாக்குறோம். இதான் ஏரியாவோட வியூ. அது ரொம்ப அமைதியான சூழல். அதே சமயம் பாத்தீங்கன்னா வீடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் பங்களா டைப்ல வீடுகள் தான். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விஐபி ஏரியா. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய விஐபி ஏரியா. ஒரு அறுபது எழுபது ஏக்கர்ல போடப்பட்ட பழைய லேஅவுட். ரோடுகள்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல பிரம்மாண்டமான பெரிய ரோடுகள். இபி, மெட்ரோ, டிரைனேஜ் எல்லாமே அண்டர் கிரவுண்ட் ப்ராசஸ் வந்துருச்சு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரைட் ஹேண்ட் சைட்ல பார்க்கு பக்காவா மெயின்டைன் பண்ணி அழகா பண்ணிட்டு இருக்காங்க. முதியவர்கள் சிறியவர்கள் அனைவரும் இந்த பார்க்கில் மாலை நேரத்தில் ரொம்ப நல்லா வலம் வரலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ப்ராப்பர்ட்டியோடைய பிரதான சாலை. இந்த சாலையில தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஏரியா பாருங்க, எவ்வளோ சைலண்டாகவும் எவ்வளோ அழகாகவும் எவ்வளோ வீடுகளோட இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு, ஏரியா இருக்குதுன்னு பாருங்க. ஹாய் வியூவர்ஸ், வர்ற வழிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே சமயம் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற வழிகளில் நீங்கள் எவ்வளோ அம்யூனிட்டிஸ் இருக்குது, எவ்வளோ சிறப்புகள் இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போ ப்ராப்பர்ட்டி கரெக்டாக நம்ம வந்துட்டோம். இதுதான் ப்ராப்பர்ட்டியோட வியூங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு அறுபதுங்கிற சைஸில் நம்ம இருபதுக்கு அறுபதுங்கிற சைஸில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிரவுண்டு ஃபர்ஸ்டோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்கிற பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு அறுபது சவுத் ஃபேசிங்கில் இருபத்தி நாலு அடி ரோட்டில் இந்த பார்ட் இருக்குது. இதை நீங்கள் லேண்டாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷனாகவும் நீங்கள் வந்து கிரவுண்டு ஃபர்ஸ்ட்டாகவும் பண்ணிக்கலாம், கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் வேணாலும் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தகுந்த மாதிரி எந்த மாதிரி வேணாலும் நாங்கள் பண்ணி தர ரெடியாக இருக்கோம். பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ஜஸ்ட் வந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டரில் இந்த பக்கம் மெயின் ரோடு வந்து அம்பத்தூர் டு ஓட்டி போகிற ரோடு நம்ம வந்து கனெக்ட் பண்ணிடலாம். அதே சமயம் இந்த இடத்துல இருந்து நம்ம விநாயகபுரம் மெயின் ரோட ஜஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டரில் நம்ம டச் பண்ணிடலாம். வர்ற வழிகள்லாம் உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டு இதோட விலை விவரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃப் கிரவுண்டோட லேண்டோட ரேட்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு லட்ச ரூபாய் வரும். இல்லை நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மட்டும் கட்டுறேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷனோட சேர்த்து தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு நாங்கள் பண்ணி தர ரெடியாக இருக்கும். இல்லை எனக்கு ஃபர்ஸ்ட் கிரவுண்டு ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி நான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு நம்ம பண்ணி தர ரெடியாக இருக்கும். ஒரு குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷனை ஒரு குவாலிட்டியான பில்டர்கிட்ட நீங்கள் பண்ணா நூறு சதவீதம் மன திருப்தியோட இருக்கும். இபி, மெட்ரோ, ட்ரைனேஜ் எல்லாமே வந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த ஏரியா நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு ஒன்றும் வளர்ந்து வரது மக்களே. கை கட்டுற தூரத்தில் வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது. கை கட்டுற தூரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் இருக்குது. அதே சமயம் மெயின் ரோடு பக்கத்தில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி நல்ல ஏரியாவில் வாங்கினதுக்கான ஒரு மன திருப்தி இருக்கும். இருபத்தி நாலு அடி ரோடு, இபி, மெட்ரோ எல்லாமே அண்டர் கிரவுண்டில் பக்காவாக அழகாக ரெடி ஆயிடுச்சு. வர்ற வழிகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மேற்கொண்டு விவரங்களுக்கு திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலான ஆதரவுக்கு நன்றி மக்களே. நான் உங்கள் ஜாகிர்.